தமிழ் மொழி காத்த தலைவனையா, ஞான பழம் கேட்ட குழந்தை ஐயா, அப்பனுக்கு பாடம் சொல்லி ஆறுபடை ஆட்சி செய்யும் ஏ சாமி முருகனையா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு.
அரோகரா அரகரோகரா.
சின்ன சின்ன முருகையா, சிங்கார முருகையா,
சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா,
கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனையா,
கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனியா.
சாமி
சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனியா.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. சபாஷ். சேர்ந்து சொல்லுவீங்களா? சுப்பிரமணிய சாமி என்பார், கார்த்திகேயன் என்பார், சுவாமிநாதன் என்பார், குரு அமுதன் என்பார், பால சுப்பிரமணியன் என்பார், கருணாகரன் என்பார், சேனாதிபதி என்பார், பரமகுரு என்பார், முத்துக்குமார் என்பார்.
ஆமா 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 ஆமா.
சூரனை கூறு போட்டவனாம், சுனாமியை விரட்டி விட்டவனாம், போகர் கொடுத்த பொக்கிசமாம், பஞ்சாமிர்த பிரியனாம், பத்து மலை சாமியாம்.
ஓஹோ ஓஹோ ஆமா ஆஹா ஓ ம் ம்.
அப்படிப்பட்ட முருகனவன் ரொம்ப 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 சின்னவனாம் கிடையாது, சின்னவனாம் சொல்லுங்க.
அழகா சின்னவன் தான் சொல்றான். உங்க காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்த.
அதனால் சின்ன சின்ன முருகையா, சிங்கார முருகையா,
சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா,
கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனையா,
கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் வடிவேலையா.
செந்தில் சாமி சின்ன சின்ன முருகையா,
சிங்கார முருகையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் வடிவேலையா.
செந்தில் வடிவேலனையா. வெற்றிவேல் முருகனுக்கு,
அரோகரா
வீரவேல் முருகனுக்கு.
அரகரோகரா.
சபாஷ் சபாஷ்.
தமிழ் செல்வன் என்பார், சற்குணசீலன் என்பார், மயில் வாகனன் என்பார், மருதமலை ஆண்டவன் என்பார், சென்னிமலை சுவாமி என்பார், சிவன் மலைவேலன் என்பார், வேலாயுத சாமி என்பார், தேவாதி தேவன் என்பார், கந்த குருசாமி என்பார்.
ஆமா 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 ஆமா.
அவ்வையிடம் ஆசி பெற்றவனாம், அப்பனுக்கே பாடம் சொன்னவனாம், கார்த்திகை பெண்ணிடம் வாழ்ந்தவனாம், தமிழ் காத்த தெய்வமாம், மயில் வாகனத்தில் வருபவனாம், சித்தாதி சித்தனாம், சஷ்டி கவசம் கொண்டவனாம்.
ஓஹோ ஓஹோ. ஆமா. ஆஹா. ஓ. ஆ. சரி.
அப்படிப்பட்ட முருகனவன் ரொம்ப ரொம்ப ரொம்ப
ம் ம். சின்னவனா?
சின்ன சின்ன முருகையா, சிங்கார முருகையா,
சின்ன சின்ன முருகையா, சிங்கார முருகையா,
முருகையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனையா,
கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனையா. சாமி சின்ன சின்ன முருகையா, சிங்கார முருகையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனையா.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. நெற்றி கண்ணில் பிறந்தவனே உன்னை சுற்றுதையா மத்த ஜனம், எட்டு திக்கும் தமிழ் காத்த பேரழகா வாருமையா சாமி. சின்ன
சின்ன சின்ன முருகையா, சிங்கார முருகையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனையா.
திண்டாட்டமே இல்லாமலே இந்த மக்களையே காப்பவனே, பத்திரமா பழனியிலே உலகை நின்றாடும் ஆண்டவன் சாமி. சின்ன
சின்ன சின்ன முருகையா, சிங்கார முருகையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனையா.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. கந்த சஷ்டி கவசம்படி ஒன்ன பிடிச்ச பிணி நொறுங்கும்படி, அந்த வேளை காலப்பிடி நாம நினைச்சதெல்லாம் நடக்கும்படி சாமி.
சாமி சின்ன சின்ன முருகையா, சிங்கார முருகையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனையா. சின்ன சின்ன முருகையா, சிங்கார முருகையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலையா, செந்தில் வடிவேலையா, செந்தில் வடிவேலையா.
வெற்றிவேல் முருகனுக்கு. வீரவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு சபாஸ். அடுத்து ஒரு அருமையான பட்டர்ஃப்ளை நடனம் ஒன்றை தர இருக்கின்றோம். சிறப்பாக ரசித்துக் கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் ஒரு பாடல், ஒரு நடனம் என்று சிறப்பான நடனங்கள்லாம் இருக்கு. அதே போல நிகழ்ச்சி நிறைவின் போது கருப்பசாமி தோன்றி நமக்கெல்லாம் அருள்வாக்கு சொல்லுவார். அதை தயவு செய்து சகோதரிகளாக இருந்து அருள்வாக்கை பெற்று செல்ல வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு.